பஞ்சாப்ல இருக்க பாஜக காரங்க எல்லாம் பார்த்திபனுக்கு பயந்துக்கிட்டு வடிவேலு மாறு வேஷத்துல திரிவாப்புல இல்ல, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா மோடி இங்க இருக்கிற விவசாயி, இந்திய விவசாயிகளுக்கெல்லாம் தனித்தனியா மொட்டை அடிச்சா டைம் ஆகும், எப்படா அடிச்சு முடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே சிட்டிங்ல ஒரே அடியா எல்லாருக்கும் மொட்டையை போட்டு அடிச்சு விட்டு வலிச்சு விட்டு ஐயாவோட கையெழுத்து அதை பளிச்சுன்னு போட்டு விட்டு வேற கிளம்பி இருக்காரு. இவங்க யாரும் வெளியில தலகாட்ட முடியாம திரியிறாங்க. இந்தியாவோட முதுகெலும்பு என்னன்னு சொன்னாங்க, விவசாயம் தானே. இன்னைக்கு அந்த விவசாயத்தை அந்த முதுகெலும்பை எடுத்து ட்ரம்புக்கு மூக்கு நோண்ட கொடுத்துருக்காப்புல. நிஜமா சார், அவர் சௌரியமா உட்கார்ந்து ரொம்ப ஆனந்தமா நோண்டிட்டு இருக்காரு. நோண்டி முடிச்சதுக்கு அப்புறம் குப்பத்தொட்டில தூக்கி போட போறாங்க. அதுதான் நடக்க போகுது. இதுல பாகுபாடெல்லாம் கிடையாது ஐயா மோடிக்கு. இந்திய விவசாயி, அதான் இந்தி விவசாயி, தமிழ் விவசாயி, பஞ்சாப் விவசாயி அப்படிலாம் கிடையாது. எல்லாரையும் ஒரே குழியில போட்டு புதைச்சு மண்ணள்ளி மேல போட்டு பூவை வச்சுட்டு போட்டோவை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாப்புல. மரணம் நிஜமா சார். இதுக்கப்புறம் இந்தியாவில இருக்க விவசாயி எல்லாம் வாழ்றது கஷ்டம். அப்படி ஒரு ஒப்பந்தத்துக்கு தான் ஐயா ஓடி போய் கையெழுத்த போட்டுவிட்டு கை குலுக்கிட்டு வந்திருக்கிறார். பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. நமக்கெல்லாம் தான் அவர் பிரதமர், பிரைம் மினிஸ்டர் ஐயா மோடி. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும், ஏன் மொத்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஐயாவை பார்த்தா இந்த மாதம் ஒரு படத்துல வந்து வடிவேலு மாதவெல்லாம் இருக்கிறப்ப எங்கப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி, அதே மாதிரிதான் ஐயாவை ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் ஐயா எல்லாரையும் பிச்சை எடுக்க விடுவாரு அப்படின்றதுல எல்லாரும் கான்பிடண்டா இருந்தாங்க. ஆனா இப்ப பிச்சை எடுக்க கூட வழி இல்லாம ஆக்கிட்டாரு. கையில இருக்க திருவோ திருவோடு இருக்கு இல்லையா, அந்த திருவோடையும் சேர்ந்து புடுங்கிக்கிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டாரு. உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, எவ்வளவு சீக்கிரம் சாக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செத்து போயிருங்கடா அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு சார். அந்த ஒப்பந்தத்தோட சாராம்சம் அதுதான். இப்ப ஒரு வர்த்தக ஒப்பந்தம் ஒண்ணு போட்டாங்க பத்தியலா, அந்த வர்த்தக ஒப்பந்தம் என்னன்னு நினைக்கிறீங்க? அங்க வே அந்த வீணா போனது, விளங்காம இருந்தது, எவனும் வாங்காம இருந்தது, அதையெல்லாம் கொண்டாந்து இங்க தள்ளத்தேன். கேட்டா அதை ராசதந்திரம்பாங்க. இந்த டீலிங்னால நாங்க பதினெட்டு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வச்சிருந்தாண்டா காங்கிரஸ் ஆட்சியில ஐம்பது பர்சன்ட் சொல்லுவாங்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில இங்க இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுறது ஐம்பது பர்சன்ட் இருந்தது, நாங்க அதை இப்ப பதினெட்டு பர்சன்டா குறைச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் ரெண்டரை பர்சன்ட் தாயா. நிஜமா சார்? இங்க இருந்து வெளிநாட்டு, அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிற பொருட்களோட அந்த வரி வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டரை பர்சன்ட் இருந்தது, இருபத்தி நாலுல எப்படியா இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆச்சு?
எவனாச்சும் ஒருத்தன் கேட்டானா? ஏன் ஏன் ஏறுச்சு? எங்கேயாச்சும் ஒருத்தன் எவனாச்சும் வாயை திறந்து அதை பத்தி கேட்டா எக்கனாமிக் டெவலப் ஆகுதுன்னாங்க சார். அவங்க சொன்னாங்க சார் எக்கனாமிக் டெவலப் ஆகுது, சர்வதேச அளவுல இந்தியாவோட சந்தை மதிப்பு உயர்ந்திருக்கு, நாம நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு. எங்கேயா போகுது? எல்லாம் கீழே தான் போயிட்டு இருக்கு. ரெண்டரை பர்சன்ட் எப்படி அங்கே ஏத்துனாங்க முதல்ல அதை சொல்லுங்க. அதுக்கு யாரும் வாயை திறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த காரணத்தை காமிச்சாங்க. என்ன காரணம்? இந்த போர், உக்ரைன் போர், நாம வந்து இந்தியா வந்து ஐயா மோடி வந்து விடா பொடியா போட்டு ட்ரம்ப்பை வந்து இது பண்ணிட்டாப்புல, அதனால ட்ரம்ப்பை வந்து ரொம்ப நம்மளை பழி வாங்குறதுக்காக, மோடியை பழி வாங்குறதுக்காக ஒட்டுமொத்த இந்திய வியாபாரிகளை பழி வாங்கிட்டு இருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் கொண்டு போனாங்க, ஐம்பது பர்சன்ட்டுக்கு கொண்டு போனாங்க. இப்ப அதை சமாளிக்கிறதுக்காக அவங்க ஐம்பதுக்கு கொண்டு போனதை ஏன்டா ஐம்பதுக்கு கொண்டு போனாங்கன்றதை கேட்கல. ஐம்பதை விட்டு இருபத்தஞ்சுக்கு ஏன் கொண்டு போனாங்க? இப்ப அந்த ஐம்பதுல இருந்து பதினெட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்களா? இதை முடிச்சதுக்கு அப்புறம் என்னன்ட்டு சார், இந்த பண்டமாற்று முறைன்னு கேள்விப்பட்டு போலீங்களா? அந்த பண்டமாற்று முறை ஒரு பண்டத்துக்கு இன்னொரு பண்டத்துக்கு இது தேவையா இருக்கு, இது தேவையா இருக்கு, அதுதான் பண்டமாற்று முறை. எனக்கு இது தேவையே இல்லையாடா, நான் எதுக்கு இதை மாத்தணும்? இப்ப இந்தியாவில இருக்க எல்லாரும் எந்திரிச்சு கேள்வி கேட்கறது இல்லை சார். ஒரு பையன் வாயை திறக்க மாட்டேன்றானே. கேட்டா புகழ்றாங்க இந்த ஒப்பந்தத்தை, இந்த இது வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தம், இந்தியாவை வந்து தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு ஒப்பந்தம், எல்லாருமே இனிமே நாம அத்தனை பேரும் அமெரிக்காவுக்கு ஈக்குவலா ஆயிடுவோம் சொல்றாங்களே. எப்படிதான் மனசாட்சி இல்லாம பேசுறாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. அங்கேருந்து போடுறதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி போடுறான்ல, அங்கேருந்து இறங்குறதுக்கு நீ பதிலுக்கு என்ன பண்ணிருக்கணும்? குறைஞ்சபட்சம் அந்த பதினெட்டு பர்சன்ட் போட்டிருக்கணும்ல. Zero percent tax sir. அவன் இறங்க போறதுன்னா என்ன தெரியுமா? பூராவே அக்ரிகல்ச்சர் மேட்டர் அவன் இறக்க போறது. அதுக்கு தான் அந்த ஒப்பந்தத்துல இவங்க கையெழுத்தையே போட்டிருக்காங்க. யாரு இங்கேருந்து இப்போ அந்த அந்த ட்ரேடிங் நடக்கிறப்ப அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறப்ப இங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க? இந்த ஆட்சியில இருக்கிறவங்க, கவலையே படாதீங்க, எக்காரணத்தை முத கொண்டு நான் அந்த வேலையை பார்க்கவே மாட்டேன், இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத அளவுக்கு நாங்க பார்த்துக்குவோம், விவசாயி இருந்தா தானே பாதிப்பு வர்றதுக்கு அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டீங்களா என்ன? இதை கொண்டாந்து கொடுத்த ஏற்கனவே ஓ ஓன்னு இருக்கு. ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன விவரம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஐயா ஆட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் செத்து போன மொத்த விவசாயிகளோட எண்ணிக்கை என்ன தெரியுமா? தற்கொலை பண்ணி, நான் சொல்றது வயசாகி சாவல, உடம்பு முடியாம சாவல, வாழ முடியாம செத்து போனது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க. தற்கொலை பண்ணிட்டு செத்து இருக்காங்க. ஒரு லட்சம் பேர்னா ஒரு லட்சம் விவசாய குடும்பம் காலி, ஒரு லட்சம் விவசாய குடும்பம் காலி போயிருச்சு. ஆனா இந்த கணக்குல எங்கேயுமே யார்ட்டையுமே எடுத்து கொண்டாந்து கொடுத்தா அதை வாங்கவே மாட்டாங்க. அது அவங்க கண்ணுக்கே தெரியாது. கேட்டா விவசாயிகளை வாழ வைக்கிற ஒரே விவசாய கடவுள் எங்க மோடி ஐயா தான் சொல்லுவாங்களே. அவர் இல்லைன்னா இந்தியாவுல மழை பெய்யுமா? அவர் இல்லைன்னா இந்திய மண்ணுல நெல்லு முளைக்குமா? கேட்பாங்க. அவங்க தான் சார் கேட்பாங்க, நான் கேட்க மாட்டேன்.
இப்ப america வில கொண்டு போய் அக்ரிமெண்ட்டை போட்டு வச்சிருக்கேன். அம இந்தியாவோட ஒட்டுமொத்த அந்த இது என்ன தெரியுமா? விவசாயம் பண்றவங்க, விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர், அதாவது பாதிக்கு பாதி விவசாயம் பண்றவங்க. இந்த விவசாயம்னா வெறும் வயல்வெளியில வேலை பார்க்கறவங்க மட்டும் நினைக்காத, கால்நடை கால்நடை வளர்க்குறாங்க இல்ல, அவங்களும் விவசாயிக தான். சின்ன சின்ன தோட்டம் வச்சிருக்காங்க இல்ல, அவங்களும் வெறும் வயல்ல வேலை பார்க்கறது மட்டும் கிடையாது, இயற்கை வளத்தை நம்பி உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லைங்களா, அத்தனை பேரும் விவசாயிகள் தான். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம். நாம படிச்சு கிடிச்சு டெவலப் ஆகி டிஜிட்டல் டிஜிட்டல் என்னென்னமோ போயிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. போய் பாருங்க. இன்னும் சொல்ல போனா சவுத்தை விட நார்த்துல தான் அது நிறைய பேர் நம்பி இருக்கிறான். சவுத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா நார்த்ல இருக்கிற முழுக்க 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 அதைத்தான் நம்பி உட்கார்ந்து இருக்கிறான். இப்ப அவர் ஆப்படிக்க போறது மொத்தமே நார்த்துக்கு தான். யோசிச்சு பாருங்க. இப்ப எதுக்கு கொண்டு போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட அங்க இப்ப போயிட்டு என்ன உங்ககிட்ட இல்ல, இல்லாததை இறக்குறதுல தப்பு இல்லை சார். இல்லாத இறக்குற, இப்ப நம்ம கிட்ட அரிசி இல்லை, அரிசி இறக்குறோம், தப்பே கிடையாது. கோதுமை இல்லை, கோதுமை இறக்குறோம், தப்பே இல்லை. என்கிட்ட கொட்டி கிடக்குறா எல்லாம், அதை கொண்டாந்து இங்க மறுபடியும் இதை தள்ளி வரும். இப்ப யாரு வந்து பாதிக்கப்பட போறா? யாரு அங்க இருக்கிற போஸ்ட் போட்டிருக்கா? புரூக் ராலின்ஸ், அந்த விவசாயத்துறை அமைச்சர் என்ன போட்டிருக்கா? ரெண்டே வார்த்தை, ரெண்டே வார்த்தை என் கண்ணுக்கு அப்படியே தெரிஞ்சுச்சு. Lifting the price, pumping the money from India. India it's a big market. அவங்க இந்தியாவை வந்து என்னவா நினைக்கிறாங்க? ஒரு ஏடிஎம்மா நினைக்கிறாங்க. இனிமே கவலைப்பட வேண்டாம் அமெரிக்க விவசாயிகள், உங்களுக்கு இந்தியாவிலேருந்து நாங்க அள்ளி தர போறோம். இனிமே அங்க இருக்கிற பணத்தை எல்லாம் இங்க கொண்டாந்து கொட்ட போறோம், ரெடியா இருங்க. அந்த அம்மா போட்டிருக்காங்கல்ல, அந்த அம்மா போட்டு இதுல ட்ரம்ப் ஒரு வேலையை பார்த்துருக்காப்புல, ட்ரையல் ட்வீட் தான் அதை போ அந்த அம்மா போட்டிருக்கு. என் ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன், ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறத நிப்பாட்டிட்டேன்றாப்புல, இனிமே america கிட்டையும் வெனிசுலா கிட்டையும் தான் பொட்டன்ஷியலி, அந்த வார்த்தை வெனிசுலா கிட்டையும் அவர் வந்து வாங்குவாப்புல. வாங்குனா இவனுக்கு ஈக்குவலா அவன் கொடுப்பானா? இல்ல இவன் கொடுத்து அந்த ரீஃபைனிங் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து கையில கொண்டாந்து கொடுத்தால அதை கொடுப்பானா? அங்க வாங்கிட்டு அப்ப ஏற்கனவே நீ முப்பது, அதாவது விலை கம்மியா வாங்குறப்பயே இங்க தூக்கி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அவன்கிட்ட அவன் சொல்ற விலைக்கு தானே வாங்கணும், வாங்குறேன்னு சொல்லியாச்சு, என்ன விலைக்கு வாங்குறேன்னு இல்லை, வாங்குறேன் அவ்வளவுதான். இப்ப அதை கொண்டாந்து இங்க கொடுத்தா அப்புறம் அதுக்கு என்ன விலை ஏத்துவாங்க? இப்ப அதுக்கு என்ன இல்ல சார், அதை யாருமே பேச மாட்டேன்றாங்க. அதுக்கு ஏன்டா பதில், எதுக்குப்பா இங்க இருந்து அங்க போய் வாங்குறோம்? ரஷ்யாட்ட இனிமே வாங்க மாட்டியா? இனிமே ரஷ்யாவுக்கும் உனக்கும் வந்து இடையில பகையா? இனிமே நீ ரஷ்யா கூட எந்த விதமான வியாபார ஒப்பந்தமும் நீ செய்ய மாட்டியா? இந்த பிரம்மோஸ் ஏவுகணை எல்லாம் எங்க இருந்து பண்ணிய? அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இனிமே பிரேக் ஆயிரும். எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்றாங்க சார். ஏன் இவ்வளவு தூரம் கமுக்கமா கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறானு? ஏன் இது சார்? இது வெளியில இருந்து ரொம்ப நம்ம ஆராய்ச்சி இதெல்லாம் தேவையே இல்லை. போய் பார்த்தோம்னா தெரியும். ஒண்ணு இல்லை, இந்தியாவுல எத்தனை லட்சம் கோடி வெறும் ஒரு பால் வியாபாரம் எடுத்துங்க, வெறும் பால் வியாபாரம் எத்தனை லட்சம் கோடி தெரியுமா அந்த மார்க்கெட்டு? இப்ப அவன் கொண்டாந்து இறக்குவான், அவன்லாம் இறக்குவான், அவனுக்கு ஜீரோ டாக்ஸ் இல்ல. அவன் என்ன அங்க வந்து பண்றானோ அதையே தான் கொண்டாந்து இங்கேயும் வியாபாரம் பண்ண போறான், அதே விலைக்கு வியாபாரம் பண்ண போறான். Zero percent tax sir. நம்ம ஊர்ல தயாரிக்கிற பால் ப்ராடக்ட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி நம்ம ஊர்ல தயாரிக்கிறதுக்கு, அவனுக்கு ஜீரோ பர்சன்ட். ஏன் உங்களுக்கு எங்கேயாச்சும் கன்செஷன் ஏதாவது கொடுத்தானா? இல்ல இந்தியாவுக்கு ஏதாச்சும் அவன் சிறப்பாக ஏதாவது செய்யறானா? இல்ல வேற ஏதாச்சும் இந்தியா இந்தியர்கள் கொண்டு போயிட்டு அங்க கொண்டு போய் வச்சானே அந்த ஹெச் ஒன் பி விசா, அதை ரிவோக் பண்ணிட்டானா? அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நாங்க அதை முடிஞ்ச வரைக்கும் அங்க இருக்கிற விரட்டி விட தானே இங்க பாக்குறேன். ஏன் அவங்களுக்கு நாம பயந்துருக்கோம்? ஏன் அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சுட்டா போதும் சார். இப்ப அவன்கிட்ட வாங்கி america ல வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து வாங்க மாட்டேன்டா, மார்க்கெட்டு டவுனு. மக்காச்சோளமா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், சோயாபீன்ஸா இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட விவசாய பொருட்களா இருக்கட்டும், அவன்கிட்ட அங்க வேர்ல்டு பூரா அவன்கிட்ட பண்ணிட்டு இருந்த பிசினஸ் டவுனு. அதை எங்க கொண்டு போய் டம்ப் பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. ப்ரொடக்ஷனை உருவாக்கி வச்சுட்டான், வாங்க மாட்டேன்றாங்க, வாங்க மாட்டேன்றாங்க, முடியாதுன்றாங்க. அப்ப அதை கொண்டு போய் எங்க தட்டுறது? India it's big market. நாங்க ரெண்டு கையையும் கூப்பி உங்களே வரவேற்கிறோம், வாங்க வந்து வித்துட்டு போங்க. வித்துட்டு போற பிரச்சனை இல்லை சார். இல்லாத இப்ப பீஸா, டாமினோஸ் பீஸா உள்ள வருதுன்னு வச்சுங்க, அந்த பீஸா இங்க இருக்கிறவங்க பண்ணல, டாமினோஸ் அதோட இன்கிரீடியன்ஸ் அவன் கொண்டு வர்றான், கேஎஃப்சி உள்ள வர்றான், ஹோண்டா உள்ள வர்றான். இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல. ஆனா இது மக்காச்சோளம் கோதுமை நம்ம ஊர்ல இல்லையா சார்? சோயா பீன்ஸ் நம்மளால பண்ண முடியாதா சார்? மக்காச்சோளம் நம்ம கிட்ட கிடையாதா சார்? இல்ல வேற எந்த இந்தியா விவசாய நாடுன்றாங்கப்பா. ஒட்டுமொத்த இந்தியாவோட விவசாயத்தோட அந்த அளவு ஐம்பது பர்சன்ட். america ல எவ்வளவு தெரியுமா? ரெண்டு பர்சன்ட். வெறும் ரெண்டு பர்சன்ட். ரெண்டு பர்சன்ட் அதிகபட்சம் போனா ஒரு எழுபது லட்சம் பேர் கூட இருக்க மாட்டான். இங்க ஆல்மோஸ்ட் ஒரு பத்து கோடி பேர் என்ன விவசாயத்தை நம்பி தானே உட்காந்துருக்கான். எழுபது லட்சம் பேர் வாங்கன்றதுக்காக பத்து கோடி பேரை கொலை பண்றதுக்கு தயாராயிட்டாங்க சார். இது இப்போ இந்த பிரச்சனை நடக்காது. இன்னும் அஞ்சாறு நாள் கழிச்சு அங்கங்க வெடிக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா அதுக்கு இன்னும் கையெழுத்து ஆகல. முழுசான ஒரு இதை நாங்க கொண்டாந்து தர்றோம். எப்படி நீ அவனுக்கு டாக்ஸ் இல்லாம உள்ள கொண்டாந்து இறக்குவேன்ற, அதை எப்படி இறக்கு? அத்தியாவசிய பொருளா? ரொம்ப தேவைப்படுற பொருளா? அது நம்ம நாட்டுல வந்து பண்ணவே முடியாத பொருளா? எந்த நம்ம எந்த ஒரு இதுல அடிப்படையில் அவங்களுக்கு அந்த வரி விலக்கு கொடுத்தோம்? அவன் போடுறான்ல டாக்ஸ், நீ போடணும்ல. ரெண்டாவது எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு என்ன வேணுமோ அதைத்தானே இறக்கணும். எது நிறைய இருக்கு அதை கொண்டாந்து மறுபடியும் சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ண போற sir? Basic common sense sir. எதுக்கு இதுல கையெழுத்து போடணும்? இந்த நேரத்துல தான் சில ஃபைல்ஸ் எல்லாம், இந்த epstein files எல்லாம் வந்து போகுது. நான் என்னத்தை செய்ய சார்? இல்ல வேற என்ன காரணமா இருக்க முடியும்?
எதனால அமெரிக்காவுக்கு இந்தியா அடிபணிஞ்சு போகணும்? அவன் சொல்ற இடத்துல குனிஞ்சு நிமிந்து கூட பார்க்காம குனிஞ்சா கையெழுத்து ஏன் போட்டு போகணும் சொல்லுங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு சின்ன காரணம் இருக்குல்ல சார். இது மூலியமா பயன், இப்ப இந்த அமெரிக்க ஒப்பந்தம் மூலியமா பயனடைய போறது யாரு? இந்தியாவா அமெரிக்காவா? இப்ப இந்த பதினெட்டு சதவீதம் டாக்ஸ் குறைச்சதாவே வச்சுக்கோ, குறைச்ச அது மூலியமா பயனடைய போறது யாரு? அமெரிக்காவா இந்தியாவா? இப்ப இந்த அங்கிருந்து இறக்குறாங்க ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ், அதனால பயனடைய போறது யாரு? அமெரிக்காவா இந்தியாவா? இப்ப அவன் கொண்டாந்து இறக்க போறதுனால உள்ளூர் உற்பத்தி பாதிக்கப்பட போறது. மேக் இன் இந்தியாம்பாங்கல்ல, சுதேசிம்பாங்கல்ல, என்னாச்சு அதெல்லாம்? இப்ப அதையெல்லாம் எப்படி பண்ண? சுதேசின்னு ஒரு பக்கம், மேக் இன் இந்தியா ஒரு பக்கம், நம்ம செல்ஃப் இது பண்ணணும், நம்ம தான் யூரோப்பியன் மார்க்கெட்ல பூரா நம்ம தான் இருக்கணும், நம்ம நம்ம செஞ்ச பொருள் தான் இங்க போயிருக்கணும். சரி, உள்ளூர் மார்க்கெட்ல ஓன் பொருள் இல்லையாப்பா? உள்ளூர் மார்க்கெட்ல உன் பொருள் இருந்தா தானே அங்க போயிட்டு நீ போய் நிக்க முடியும். அடுத்த மார்க்கெட்ல நீ எங்க அடுத்த விட்டு நீ சம்பாதிக்கிற, ஓன்ட்ட இருக்கவங்கலாம் கொள்ளையடிச்சுட்டு அவன்லாம் போயிட்டு இருக்கான். ஊர்ல கொள்ளையடிச்சு நம்ம வச்சா நம்ம கிட்ட கொள்ளையடிச்சு இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கு அதானே. இது என்ன லாஜிக்ன்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஐயாவோட பயங்கரமான ஒரு பெரிய ஒரு அரசியல் மூளை, அந்த மூளையில வழிஞ்ச ஒரு பிரைன் சைல்டு தான் இது இந்த அக்ரிமெண்ட்ன்றாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல. உங்களுக்கு இதுல ஏதாவது தெரிஞ்சா, உண்மையில இதுக்கு இந்தியாவுக்கு ஏதாச்சும் பயன் இருந்தா நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியலன்னா நான் அதை ஏத்துக்கிறேன். நன்றி.